நல்ல கவனமா கேளுங்க, ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாய் கேட்கும்படி உங்களை நான் ரொம்ப அன்பா கேட்டுக்கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்தினார், என்னை துதிக்க வைத்தார், எனக்குள்ளே நம்பிக்கையை உறுதிப்படுத்தினார். கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்வாராக. இஸ்ரவேலர்கள் புறப்பட்டார்கள். இஸ்ரவேலர்களை குறித்து நிறைய பேர் நல்லா பேசுறாங்க, ஆனா இன்னும் செட்டில் ஆகல. ஆண்டவர் அதான் சொல்றாரு, மோசே நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேனா, நான் உன்னை செட்டில் ஆக்குவேன் மோசே. எத்தனை காலம் ஆண்டவரே, எத்தனை நிந்தைகள் தெரியல ஆண்டவரே. அதுவும் இஸ்ரவேலர்கள் 6 நாள் ஆண்டவர் எடுக்க சொன்னார். அடுத்த நாள் இருந்தாலும் கிடைக்காதான்னு போய் பார்த்தாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப என்ன செஞ்சாங்க? முந்தின நாள் உள்ளதை வச்சு சமாளிச்சாங்க. அவன் சமாளிக்கிறது லைஃப். நான் பிராக்டிக்கலா சில காரியங்களை புரியும்படி சொல்லிட்டு இருக்கிறேன். எப்படி நீங்க இத எப்படி சமாளிச்சீங்க நம்ம கிட்ட வந்து கேட்பாங்கல்ல. ஏன் நாம இன்னும் செட்டில் ஆகலன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால. ஃபீஸ் கட்டுற மாசம்ல இது என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறாங்க இல்ல, எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஏன் கேக்குறாங்க? மற்றவங்களுக்கு தெரியுது நாம இன்னும் செட்டில் ஆகல. கடந்த நாள்ல என்ன ரொம்ப பலப்படுத்தின ஒரு வார்த்தை எபேசு சபைக்கு சொல்றார், நீ சகித்துக் கொண்டிருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். நீ சகித்துக் கொண்டிருக்கிற சில வேதனை, நீ சகித்துக் கொண்டிருக்கிற பாதையில சில இடத்துல நீ கால் வைக்கும் போது அது முள்ளுன்னு தெரியுது, கால குத்துது, நீ சகிக்கிற. சில வார்த்தைகளை நீ சகிக்கிற. நம்ம சகிக்கிறது நம்ம சொன்னாதான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, நான் கேட்கவே கேட்டு, அவர்கள் வேதனைகளை நீ சகித்துக் கொண்டிருக்கிற. எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் நீயும் தூங்குறது மாதிரி ஆக்ட் பண்ணி நீ நினைச்சு நினைச்சு உள்ளம் விதும்பி கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். எதுக்கு தெரியுமா? உன்னை இன்னும் இந்த மேடு புள்ள ஏற விடுவதற்கல்ல, உன்னை செட்டில் ஆக்குவதற்கா. என்னோடு தான் பேசுகிறார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் இங்க இருக்கிற மற்ற எல்லாரை விட ஆர்ப்பரிப்போடு.